நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கிற மகா சிவராத்திரி இன்னும் வெகு சில நாட்களில் வரப்போகுது. சரி, அது வரைக்கும் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தத்தை சிவன்பாலே செலுத்திய சிவபக்தர்கள் சிலரை பற்றி பார்க்கலாம். நம்ம போன பதிவில் அப்பைய தீட்சிதர் பற்றி பார்த்திருந்தோம். இந்த பதிவில் இன்னொரு மகானை பற்றி பார்க்க போகிறோம். தேவார மூவர் என்று அன்போடு அழைக்கப்படுபவர்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆவர். சங்கீத மும்மூர்த்திகள் என்று மாண்போடு அழைக்கப்படுபவர்கள் சியாமா சாஸ்திரிகள், தியாகையர் மற்றும் முத்துசாமி தீட்சிதர் ஆவர். இவர்கள் மத்தியில் தமிழ் இசை வளர்த்த மூவரை இசை உலகமும் பக்தி உலகமும் மறக்காது, மறக்கவும் கூடாது. அவர்கள் சீர்காழி அருணாச்சல கவிராயர், முத்துத்தாண்டவர் மற்றும் மாரிமுத்தா பிள்ளை என்ற மூவர் ஆவர். இவர்கள் மூவருமே சீர்காழி பகுதியில் வாழ்ந்ததால் சீர்காழி மூவர் என்றே அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தமிழில் முதன் முதலாக கீர்த்தனைகள் பாடியதால் ஆதி மும்மூர்த்திகள் என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மூவரில் நாம் இன்று காணப்போகும் மகான் முத்துத்தாண்டவர் எனும் பெரும் சிவபக்தர் ஆவார். இவர் நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் இன்று சுமார் எண்பது பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்ற இசை அமைப்பை இவர்தான் பாடல்களில் அறிமுகம் செய்தார் என்பார்கள். இவரை தமிழ் செவ்விசை முன்னோடி என்றே அழைக்கின்றனர். சரி, இவர் நாள்தோறும் சீர்காழியிலிருந்து தில்லை வந்து நடராஜர் சந்நிதியில் முதல் முதலில் அவர் காதில் விழும் வார்த்தையை கொண்டே ஒரு பாடல் பாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவ்வாறு சீர்காழியில் இருந்து தில்லை நோக்கி கால்நடையாகச் செல்லும் வழியில் ஒரு வயலின் ஊடே செல்லும் போது ஒரு பாம்பு ஒன்று அவரை தீண்டிவிட்டது. பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் பதறிப்போய் மந்திரிக்கப் போகலாம் என அழைத்த போது, அற்புத மருந்து அம்பலத்தே உள்ளது என்று இவர் அம்பலத்து ஆடும் சபாபதியை நினைத்து ஏதும் எதுவுமே நடக்காதது போல அம்பலத்து அண்ணலையே பல நோய்களைப் போக்கும் மருந்தாக போற்றி பாடிக்கொண்டே தில்லை சென்று பொன்னம்பலத்தில் ஆடும் நடேசரின் குஞ்சித பாதத்தை தரிசிக்க அவரை தீண்டிய விஷம் இறங்கிவிட்டது. எப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமி இது பார்த்தீர்களா? இந்த இசைவேந்தரின் பக்தியை போற்றும் வேளையில் நாமும் நம் சித்தம் முழுவதும் சிவத்தை நிரப்பி புலியூர் பெருமானாகிய தில்லை வேந்தனை, சபாநாயகனை, சபாபதியை, சபேசனை, ஆடல் வல்லானை வேண்டி அவன் திருவருளை பெறுவோமாக. கேட்ட அனைவருக்கும் நன்றி. ராம் ராம். சிவசிவ.